ஒரே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெளியில் போயிடணும். ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு வெளியில் போனால் தான் அந்த வாரமே முழுமையடைஞ்ச மாதிரி இருக்கும். ரொட்டீனாக ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தால் எப்படி வேலை செஞ்சு எவ்வளோ சுவாரஸ்யமாக செஞ்சாலும் ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிருது. நான் அப்படி தான் வாரத்துக்கு ஒரு முறை எப்படியாவது வெளியே போயிடுவேன். என் பேர் மைதிலி. எனக்கு சித்ரான்னு ஒரு அக்கா, என்னுடைய அத்தானுடைய பேர் மகேந்திரன். எனக்கு ரொம்ப உயிருக்கு உயிராக பிடிக்கக்கூடிய அக்கா என்னுடைய அக்கா சித்ரா. இப்படி தான் திடீர்னு காலையில் ஃபோன் வந்துருச்சு சித்ரா அக்காட்டேருந்து. ரொம்ப சாஃப்ட்டு. எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எட்டு வயசு வித்தியாசம். என்னை ஏறக்குறைய மக மாதிரி தான் எங்கள் அக்கா என்னைய பார்த்துக்குவா, அவளுடைய மக மாதிரி. அவ்வளோ பிரியம் எனக்கு. காலையிலேயே ஃபோன் வந்துருச்சு. என்ன ஃபோன் அப்படின்னா, திடீர்னு அத்தானுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். தினேஷும் வந்து ஒரு கேம்ப் விஷயமா காலையில் தான் போயிட்டான், சாயந்தரம்னா ஒரு வெட்டு வந்து பார்க்க வாரியா அப்படின்ற மாதிரி, இல்லை பையனை அனுப்புறியா அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஃபோனு கேட்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கு இதுதான் சாக்கு, அத்தா அக்காலையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முடிவு பண்ணிட்டேன், நான் வாரேன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட சொன்னேன், கணபதி என்ன என் ஹஸ்பண்ட், அவர்கிட்ட சொன்னேன். அவருக்கு நல்லா புரியும், அக்காவுக்கும் தங்கைக்கும் உள்ள உறவு பாச நெருக்கம்லாம் அவருக்கு தெரியும். அதில் தலையிடவே மாட்டார். ஓகே ஓகே அப்படின்றவார் எப்பயுமே. அதனால் அவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு டக்குன்னு சாயந்தரம் அக்காவை பார்க்குற கிளம்புனேன். அக்கா வந்து நான் சொன்னேன் இல்லையா, அக்கா வந்து என் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பான்னா, சின்ன வயசில் வந்து நான் எங்கேயோ தண்ணி எடுக்க போயிட்டு லேட்டாக வந்துட்டேன். வந்தோடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ கோபம், வழக்கமாக அந்த கையில் எடுத்துகிட்டு அடிக்கிறதுக்கு ஓங்கினாங்க. எங்கள் அக்கா பிடுங்கி அம்மாவை அடிக்க ஓங்கிருச்சு. அவ்வளோ பாசம், அம்மாவையே அடிக்கிற அளவுக்கு எனக்காக அப்படி பாசமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு ஒரு கணம் அதிர்ச்சியாக இருந்தாலும் அடுத்த நிமிஷம் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பாசக்காரிகளாக அக்காலும் தங்கச்சி இருக்காளுகளே அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லிகிட்டே தெரியும், அவ்வளோ பாசமாக இருப்பாளுங்க என் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட சித்ரா அக்கா. இந்த சித்ராக்கானுடைய லைஃப்பை நினச்சிறப்போ எனக்கு கொஞ்சம் ஆதங்கமாக கூட இருக்கும். ஏன்னா சித்ரா அக்காவுக்கு ஒரு மேரேஜ் பண்ணுறப்போ மகேந்திரன் எங்கள் அத்தான், அவர் தான் முத முத புரோக்கர் வந்து சொன்னார், அம்மா இல்லை அப்பாவும் எங்கேயோ தனியாக இருக்கார், ஆனால் பையன் வந்து நல்ல பையன், ரயில்வேல வேலை பார்க்குறான், எந்த பிச்சு பிடுங்கலும் கிடையாது, நல்ல சம்பளம், எங்கே போனாலும் ஃப்ரீ ரயில்வேல, அதனால் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ன உடனே எங்களுக்கு ஒரே பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். உடனே கல்யாணத்தை இம்மீடியட்டாக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி வந்தார். வந்த அன்னைக்கே ஒரு யாரோ ஒரு அம்மா சும்மா இருக்காமல் ஒரு கிழவி முடிச்சு விட்டுருச்சு. அக்காவை பார்க்க வந்தவன் தங்கச்சியும் பார்த்துருவான், திரும்ப தங்கச்சியும் கட்டி வைப்பான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கற்பனையில் போட்ட உடனே பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து அவ்வளோதான் ஒதுங்கிட்டேன். அத்தான் மறுவீடெல்லாம் வந்து முடிச்சு போகிற வரைக்கும் கண்ணிலே படலை. நான் ஏதோ ஒன்று கொளுத்தி விட்டு போயிடுச்சு, அதனால் எனக்கு வேதனை.
கண்ணிலே படல. அதுக்கப்புறம் அத்தான் எப்போ வந்தாலும் சரி எங்கேயாவது நெல் குதிரை அந்த பக்கத்தில் போய் பின்னாடி ஒடுங்கிக்குவேன் நான். அதுக்கு பக்கத்து பத்தியத்து பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். அவர் எப்போ போகிறாரோ அப்போ தான் வருவேன். அத்தானை பற்றி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே முசுடு தான் அத்தான். கல்யாணம் கட்டி வந்த நாள்லேருந்து எதுக்கு கோவிச்சுக்குவார்னே தெரியாது, எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. வருவார், எப்போ பார்த்தாலும் சிடு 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 சிடுன்னு இருப்பார். திடீர்னு திருச்சி கிளம்பி போயிடுவார், யார்ட்டையும் சொல்லாமல். அக்கா பார்த்தா பரிதாபமாக நின்றுருக்கும் அக்கா. ஒரு பக்கம் பார்த்தா அக்கா பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக கூட இருக்கும். இவ்வளவு கொடுமை பண்ணுற ஒரு மனுஷன், ஆனால் ரொம்ப சாஃப்டாக வெளியில் தெரியாமல் அக்கா குடும்பம் நடத்துகிறாளே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே எங்கள் அக்காவை நான் மெச்சிக்குவேன். ஆனால் அத்தான் அப்படி திருதுப்புன்னு விட்டுட்டு போகிறப்பெல்லாம் அக்கா கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும். அவள் ஒரு மாதிரி சோகமாக இருப்பாள், அவள் அழுதுருவாளோ, மூக்கு லைட்டாக உறிஞ்சினா கூட நான் போய் பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அக்கா அழுதுறக்கூடாது, அவளுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். எங்கள் மாமா மேலே எனக்கு அவ்வளோ கோபம் இருக்கும். ஏதாவது ஒரு வார்த்தை வரும், நல்லா நறுக்குன்னு கேட்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை, ஒரு கூட்டத்துக்கு வந்தால் சண்டை போடுவார். எதுக்கு சண்டை போடுறாருன்னே தெரியாது. யாரோடையும் பேச மாட்டார், மூஞ்சி உருன்னு வச்சுட்டே இருப்பார். இப்படி தான் குழந்தை பிறந்துக்கு, பையன் பிறந்திருக்கான், தினேஷ் பிறந்தப்போ எங்கள் வீட்டில் தான் வந்து பார்க்குறாங்க. அன்னைக்கும் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வந்து இம்மீடியட்டாக கூட்டிகிட்டு போயிட்டார் அக்காவையும் குழந்தையும். ஸோ அவரை கண்டாலே எங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ மோசமான ஒரு மனுஷனாக இருக்கார், எதுக்குமே உபயோகம் இல்லாமன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவரை தான் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கதா அக்கா சொன்னான். நான் நேராக விறுவிறுன்னு ட்ரெயின் ஏறி போனேன். கரெக்டாக எனக்கு தோதா ட்ரெயின்லாம் வந்துச்சு. நேராக வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கே நான் அக்கம் பக்கம் விசாரித்து எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அக்கா சோகமாக அந்த முன்னாடி உட்காந்துருந்தா பரிதாபமாக. அவளை அக்காவை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பாவமாட்டாயிடுச்சு. நான் வேகமாக போனேன். சித்ராக்கா என்ன ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லடி, திடீர்னு ஜுரமாக இருந்துச்சு ரெண்டு மூணு நாளாக, காலையில் வாந்தி எடுத்தார், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் இல்லைன்னு தான் சொன்னார். நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், உள்ளே வந்தால் ஐசியூவில் வச்சுருக்காங்கடி, என்னென்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னாங்க. சொன்னா அக்கா. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நான் ஒன்று கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீக்கு டோக்கனுக்கு ஆர்டர் பண்ணி அக்காவுக்கு ஒன்று கொடுத்துட்டு, நீ பேசாமல் இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக டாக்டரை போய் பார்த்தேன். டாக்டர் வந்து சொன்னார், அவருக்கு சுகர் இருந்திருக்கு, ஆனால் ரொம்ப நாளாக காய்ச்சல் இருந்திருக்கு, அதை கண்டுக்காமே இருந்திருக்காரு, அதனால் நிறைய உறுப்புகள்லாம் பாதிச்சிருச்சு உடம்புல, அதனால் எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்னு பெரிய குண்டை தூக்கி போட்டார். எனக்கு பகின்றுச்சு, இதை போய் நான் அக்காட்ட எப்படி சொல்லுவேன், இப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு ஆதங்கம். இருந்தாலும் நான் மெல்ல மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், ஒரு போராட்டமான ஒரு முசுடு பிடிச்ச ஒரு மோசமான மனுஷன், அக்கா என்ன வாழ்ந்திருக்க போகிறா, அந்த மனுஷன்ட்ட என்ன சுகத்தை கண்டிருக்க போகிறா, ஒருவேளை இந்த ஆள் இதுக்கு ஏதாவது ஆனால் கூட அக்காவுக்கு மிகப்பெரிய விடுதலை தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ளே. சித்ரா அக்காவை அப்படியே பார்த்தேன். அவள் கலங்கி போய் என்னை பார்த்தா, ஒன்றும் இல்லைக்கா, சும்மா ஜுரமாக, சுகர் இருக்கனால லைட்டாக வச்சுருக்கிறாங்க, ஒரு அப்சர்வேஷன் தான், மற்றபடிக்கு ஒன்றும் கிடையாது, நீ பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, காய்ச்சல் இருக்கனால வச்சுருக்கிறாங்க, வேறு மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அக்காவை தேத்தி, ஒன்றும் இல்லை பயப்படாத அப்படின்னு சொல்லி அக்காவை உட்கார வச்சு அவளோட டீ குடிச்சிட்டே பேசிகிட்டே இருந்தேன். இதுக்கு இடையிலலாம் அம்மா கூட சொல்லுவாள், எனக்கு கோபம்லாம் வரும், தான் மேலே கோவப்பட்டு ஏதாவது பேசிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அக்கா அம்மா ஒரு பழமொழி சொல்லுவாள், இன்னும் என் மனசுக்குள்ளே அது ஞாபகத்திலே இருக்கு. பால் பெருசாக பால் வச்சுருக்க பாத்திரம் பெருசா அப்படின்னு கேட்பா. நம்மளுக்கு பால் தாண்டி முக்கியம், அது எந்த பாத்திரத்தில் இருக்குன்றது முக்கியம் கிடையாது, பால் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் உறவுகள். உறவுகள் அப்படின்னு போகிறப்ப அந்த உறவுன்றது நம்ம பால் மாதிரி, அது எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. ஆனால் பால், அந்த உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாள். அதனால தான் நானும் பல்ல கடிச்சிட்டே இருப்பேன். நான் எந்த ஒரு விஷயத்துலையும் போகாமல் அவ்வளோ இருக்காமல். இப்படி நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறப்ப கூப்பிட்டாங்க. அதுக்கடையில் அக்கா மெல்ல ஆரம்பித்தா, ஏண்டி அத்தானெல்லாம் உனக்கு சரியாக பிடிக்காதில்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தா. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லடி, அத்தானுடைய கதை உங்களுக்கு தெரியலை, தெரிஞ்சிருந்தா கூட நீ அவ்வளோ கோவப்பட மாட்ட, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டனால தான் அவரோட அக்செப்ட் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கேன். பாவண்டி, சின்ன வயசுலேயே அவங்க அப்பா யாரோ ஒரு பொம்பளையோட சேர்த்துக்கிட்டு தனியாக வாழ்ந்துருக்கிறாரு. இவங்க அம்மாவுக்கு அதை பார்த்து புத்தி பேதலிச்சு எங்கேயோ ஓடி போயிடுச்சுடி. பரிதாபமாக ஒரு ஆயான்ற வார்த்தை தான், அம்மான்ற வார்த்தை கூட அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆயா ஆயான்னு தாண்டி சொல்கிறாரு. அந்த வார்த்தை தான் அவருக்கு உச்சரிக்க முடிஞ்சு. அந்த காலத்திலேயே அவங்க அம்மா பித்து பிடிச்சி பைத்தியமாக எங்கேயோ ஓடி போயிருக்காங்க. அவருக்கு சாப்பிட்றதுக்கு, குளிக்க வைக்கிறதுக்கு, அன்பாக அரவணைச்சிக்கிறதுக்கு, அன்பு காட்டுறதுக்கு யாருமே இல்லாமல் தனியாக இருந்திருக்காருடி. அந்த வேதனை தாண்டி அவருக்கு வந்து அவருக்கு எப்படி பழகணும், யார்கிட்ட என்ன பேசணும், ஒரு கூட்டத்துக்குள்ளே எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியலடி. ஒரு ஒரு செவத்துக்குள்ளேயே அவரை வச்சு வாழ்ந்திருக்காங்கடி. மத்தியானம் மத்தியானம் அவர் வந்து என்றவரில் வந்து ஒரு மிளகா அரைச்சி கொடுத்துட்டு போனாதாண்டி அவருக்கு அந்த சோத்து கஞ்சியாவது மத்தியானம் கிடைக்குமா. ஏன்னா சித்திகாரி அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கா அவரை. ஒரே அடி, எல்லா வேலையும் இவர் தான் செய்யணுமா, எந்த அன்புமே இல்லாமல், எந்த பாசமும் எந்த அரவணைப்புமே இல்லாமல் வாழ்ந்திருக்காரு. அதாண்டி அவர் இப்படி இருக்கார் அப்படின்னப்போ எனக்கும் சரி அப்படின்னு சொல்லி பட்டுச்சு. என்ன புதுசாக இருக்கே, அவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கப்பயே கூப்பிட்டாங்க. ரெண்டாம் நம்பர் டோக்கன் யார், மாஸ்க் எடுத்திருக்கோம் வந்து பாருங்க அப்படின்ட்டு. நான் அக்காவை கூப்பிட்டேன். அக்கா ரெண்டாம் நம்பர் டோக்கன் அத்தானோட தான், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். போகிறப்ப அக்கா பதறி அடிச்சுட்டு உள்ளே ஓடினா. அவரை பார்க்குறதுக்கு எனக்கு பரிதாபமாக இருந்துச்சு. இவளுக்கு ஏதாவது ஒன்று அத்தானுக்குன்னா இவள்கிட்ட நான் எப்படி இவளை தேத்துவேன், எப்படி இவளுக்கு நான் ஆறுதல் சொல்வேன், இப்படி பதறிட்டு போகிறாளே, தள்ளாடி போகிறாளே அப்படின்னு சொல்லி எனக்கு பெரிய ஆதங்கமாக இருந்துச்சு. நேராக உள்ளே போனாங்க. அந்த ஐசியூவில் அவருக்கு சுற்றி இருக்க மாட்டிருக்கக்கூடிய அந்த வயரு, அவர் இருக்கிற சூழல், ஒரு கஷ்டப்பட்டு அவர் கண்முழிச்சு பார்த்து பேசுகிறது, கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கிட்டேன் நான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுட்டேன். அப்போ அங்கே தூரத்துலேருந்து தான் நான் பார்க்குறேன். பார்க்குறப்பே தெரியுது அவர் கஷ்டப்பட்டு கண்முழிச்சு பேசுகிறாரு.
அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்போ இவ்வளோ ஒரு வேதனையா அப்படின்னு சொல்லி நான் தள்ளி நின்னே பார்த்துட்ருக்கேன். அப்போது மெல்ல பக்கத்தில் போகிறேன் நான். அக்கா கூப்பிட்றா என்னைய அப்படின்னு சொல்லி போனோடனே நான் போய் கேட்குறேன், அத்தான் என்ன அத்தான் நீங்கள் சாப்பிடாம கூட இருந்திருக்கிறீங்க, இவங்க கொடுக்குற சாப்பாடெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா? நான் வீட்னா வீட்டில் போய்னா நான் சமைச்சிட்டு வரேன் அத்தான், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் சொன்னார், மெல்ல அவனுடைய எங்கள் அக்காவுடைய கைகளை கையில் எடுத்துக்கிட்டு, எனக்கு வேறு எதுவும் பிடிக்காதுமா, எனக்கு வந்து என் ஆயா என் ஆயா என் ஆயா என் கூட இருந்தால் போதும், என் ஆயாவை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அக்காவுடைய கைகளை எடுத்து கண்ணை ஊற்றிக்கிட்டாரு. இவ ஒருத்தி போதும் எனக்கு, வேறு யாரும் எனக்கு தேவையில்லை, இவ கூட இருந்தால் போதும், எனக்கு அதுதான் பெரிய சொர்க்கம், வேறு எந்த பிடித்தமும் எனக்கு இல்லைன்னு சொல்லி கண்ணீரோடு எங்கள் அக்கா அவனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவ இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொன்னார். நானும் பார்த்தேன், நான் ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் நான் எங்கள் அத்தா நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். ஒரு மோசமான ஒரு முசுறு பிடித்த மனிதன் சொல்கிறப்போ அந்த முசுறு பிடித்த மனிதனுக்குள் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த மனுஷனுக்குள்ளேருந்து ஒரு பேரன்பு திடீர்னு பீரிட்டு வெளியில் வர்றப்போ என்னால் அதை ஏற்றுக்க முடியல. நான் நெகிழ்ந்து போயிட்டேன். நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன்னு கூட சொல்லலாம். ஒரு இன்னுமா சொன்னார், எங்கள் அவ்வளோதான் எனக்கு நான் பிடிக்கும், அவள் தான் எனக்கு உசுறு அப்படின்னு சொல்லி பாந்தமாக சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ தான் அக்காவும் சொன்னான், அவருக்கு என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாதுடி, உனக்கு ஏன்னா உனக்கு அம்மா இருக்கா, நான் இருக்கேன், ஆனால் உனக்கு யாருமே கிடையாது, அதான் அவர் இந்த மாதிரி நகர்ந்திருக்காரு. மற்றபடி ஒரு துரும்புக்கு கூட என் புருஷன் துரோகம் செய்ய மாட்டார், ரொம்ப நல்ல மனுஷன்டி, அவருக்கு பழக்கம் தான் பழகத்தான் தெரியல, மற்றவங்கள்ட்ட எப்படி பேசணும் தான் தெரியல, ஆனால் மனசால யாருக்கும் முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி துரோகம் பண்ணுறவங்க மத்தியில் ஒரு உத்தமண்டி அப்படின்னு சொல்லி அக்கா அழுதான். அப்போ தான் நான் பார்த்தேன், இப்படி ஒரு மனுஷனா, இவருக்குள்ளே இப்படி ஒரு இன்னொரு மனிதனா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக பார்க்குறேன். அவர் இன்னும் சொல்கிறாரு, இந்த பேரன்பு திரண்டு ஒரு கடலாக பெரு வெள்ளமாக மிரண்டு வர்றப்போ என்னால் அதை தாங்கிக்க முடியல, அதை ஏற்றுக்க முடியாமல் என்னை அறியாமல் நான் அத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிளிரலோடு என்னை அத்தானை கூப்பிட்டேன். நான். எழுத்தாளர் தேவிலிங்கம் அவர்களின் ஊசித்தட்டான்கள் அற்புதமான சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.